வணக்கங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் மாமா ஊரில் கெடா விருந்து. அதனால் அத்தை என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் வரும்போது வந்து கேக் எனக்கு கண்டிப்பாக வேணும், எப்போ வந்தாலும் ஊருக்கு வரும்போது கேக்கோட தான் வரணும் அப்படின்னாங்க. ஏன்னா கீழே வந்து ஹோம்மேடாக வந்து வீட்லேயே வந்து கேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு கேக் தேவை இல்லை ப்ரௌனி தேவைன்னா டிஸ்பிளேல தெரிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஈரோடு மாவட்டத்தில் வெள்ளோடில் நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்குறோம். ஈரோடு மாவட்டத்தில் எங்கே இருந்தாலும் நாங்கள் வந்து டெலிவரி கொடுத்துருவோம். ஸோ ஓகே மக்களே. ஸோ அதெல்லாம் அத்தை கேட்டதுனால நாங்கள் 1 கிலோ வந்து வெண்ணிலா செஞ்சுட்டு பேக் பண்ணிட்டு போயிடலாம், ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு ஃபோட்டோவை நிற்கிற கூட விட மாட்டேங்கிறான். நானும் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்ட்டு இருந்தேன். தங்கம் உனக்கு தான் போய் அங்கே வெட்டி நீ தான் சாப்பிட போகிற அதிகமாக, அதனால் ஒரு அமைதியாக இருடா அப்படின்னு சொல்லி அவனை கூல் படுத்திட்டு பேக் பண்ணால் கேக் வந்து பொட்டிக்குள்ளே அடங்க மாட்டேங்குது. நான் உள்ள பொட்டிக்குள்ளே வந்து அடங்காமல் ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சு. ஸோ அதனால் என்னடா ஐடியா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். டக்குன்னு நம்ம இன்ஸ்டாகிராம் நிறைய வீடியோ பார்த்து ஸ்க்ரோல் பண்ண பார்க்கறதுக்கு அப்புறம் தான் சரி நடுவில் ஒரு கட்டிங் போட்டுருவோம். கட்டிங் போட்டு ஸ்டேப்லர் பின்னில் வந்து பின் பண்ணிட்டா ஒரு ஹவுஸ் மாதிரி வந்துடும். ஸோ முக்கோணமாக வந்துடுச்சுன்னா அந்த கேக் மேலே வந்து அட்டைப்படாது, அதனால் க்ரீமெல்லாம் வந்து நல்லபடியாக சேஃபாக கொண்டு போய் ஊர் சேர்த்திடுவோம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி 2 பேரும் பேக் பண்ணிட்டோம். பேக் பண்ணிட்டு ஊருக்கு வந்தாச்சுங்க. ஸோ நல்லா திருப்தியாக வந்து கெடா விருந்தை சாப்பிட்டு முடிச்சுட்டுங்க. ஸோ நாங்கள் கேக் வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். உரம்பரையில் நிறைய பேர் வந்திருந்தாங்க, அத்தை மாமா எல்லாமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்க முன்னாடியே நம்ம என்னென்னா கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மெழுகுவர்த்தியில் பற்ற வந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மெழுகுவர்த்தி குத்துனதை எடுத்து வெளியே வீசிட்டு கத்தி எடுத்தால் கத்தி உடச்சிட்டான். சரி இங்கே நில்றா தங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணலான்னு கட் பண்ணோம். ஆனால் கேக் என்னமோ சாப்பிட போனது சும்மா தான், ஆனால் இவனுக்கு பர்த்டே மாதிரியே கொண்டாடினாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி எல்லோரும் கிளாப் பண்ணலாம் பண்ணாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு
அவனுக்கு எங்கடா பர்த்டே?
கிடா விருந்து கொடுத்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு கேட்டேன். ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நல்லா சொன்னாங்க. ஸோ எல்லாத்துக்குமே ஓவராலாக கேக் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ஐஸ் கேக்கு உங்களுக்கு தேவை அப்படின்னா, ஹைஜீனிக்காக வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகேங்களா. ப்ரௌனி வந்து 1 kg 800 நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ தேவைப்படுறவங்க மறக்காமல் நம்ம கான்டாக்ட் பண்ணி வாங்கி சாப்பிட்டு மகிழுங்க. உங்கள் அருமையான தருணங்களை கேக்குடன் கொண்டாடுங்கள். டாட்டா பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.